வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த நல்ல நல்ல பதிவுகள் உங்கள் கண்ணில் படுது. நீங்கள் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, இதன் மூலமாக நல்லதை பெறப்போகிறீர்கள். இதுவரை உங்கள் லைஃப்பில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கலாங்க. ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கஷ்டத்தை கொடுத்த இந்த கடவுளுக்கு நல்லதும் உங்களுக்கு கொடுக்க தெரியும். அதற்கான காலமும் நேரமும் நெருங்கிருச்சு. ஆகவே கவலைப்படாதீங்க. இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. நிச்சயமாக இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புகிறேன். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் கும்பராசியில் பிறந்திருந்தாலும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவுக்கான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக அடைவீங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க உங்கள் லைஃப்பில் எப்படிப்பட்ட நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்குன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்புகிறத நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம கும்பராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இந்த மூலிகை சாம்பிராணி, கந்திஷ்டி சாம்பிராணி நம்ம சேனல் மூலமாக எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பித்தேங்க. ஜாதகம் பார்த்த இதுக்கு முன்னாடி பார்த்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கந்திஷ்டி ப்ராப்ளம் நிறைய எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, கந்திஷ்டி பிரச்சனை இருக்குன்னு. இதை வாங்கின நபர்கள் உண்மையிலுமே சொல்கிறேன், தொடர்ந்து திரும்ப வாங்குறீங்க, உங்ககிட்ட அந்த நல்ல மாற்றங்கள் கிடைச்சதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அதையும் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் பதிவுகள்லேயே, நான் நேரலையிலேயே உங்களுக்கு அவங்க அனுப்பின ரெக்கார்டு கூட நான் உங்களுக்கு காட்டுறேங்கன்ட்டு. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இவங்க இந்த அம்மா வந்து நம்மக்கிட்ட வாங்கினவங்க தான், பயன்படுத்தி போட்டிருக்காங்க. சாம்பிராணி வாங்கி நம்மக்கிட்ட பயன்படுத்தி இருக்கு, அவங்க வாங்கி அவங்க வீட்டில் போட்டிருக்காங்க. அதனால அவங்க ஒரு ரிசல்ட் அனுப்பியிருக்காங்க, ஒரு ரிவ்யூ அனுப்பியிருக்காங்க பாருங்க.
கண்டிப்பாப்பா. நேற்று ஃபஸ்ட்டு டே போட்டேன்ப்பா. ஃபஸ்ட்டு டே நேற்று தான் சாம்பிராணி போட்டேன். வீட்டில் வந்து வழக்கம் போல் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி மருமக பிரச்சனை, மச்சினர் பிரச்சனைங்க இதெல்லாம் இருந்தது. நேற்று திடீர்னு ரொம்ப நாளாக கொஞ்சம் மனஸ்தாபத்தில் மருமகளை வீட்டில் வீட்டுக்கு வரல, நம்ம வீட்டுக்கு வரல. நேற்று திடீர்னு வந்தா வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற குழப்பங்க, அவள் மனசு ஏன் அப்படி எங்களுக்கு அகேன்ஸ்டாக திரும்பிச்சுன்றதுக்கு காரணம் வந்து மச்சினர் வந்து மச்சினர் ம மச்சினர் பொண்டாட்டி ஏதேதோ கலகம் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று வந்து அந்த தூபம்லாம் போட்டு முடிச்ச பிறகு ஒரு முக்கால் மணி நேரத்தில் முக்கால் மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த பொண்ணு வந்தாப்பா. வந்து நான் ஏன் இப்படி பண்ணேன் அதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி யார் அவள் மனசை கலக்கி விட்டா, கலகம் பண்ணி விட்டாங்களோ அதெல்லாம் சொன்னாப்பா. இது வந்து இந்த தூப தூள் இந்த சாம்பிராணியோட மகிமையா, இல்லை நீங்கள் சொன்னபடி இந்த விருச்சிக ராசிக்கு விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு சொன்னபடி முருகரை முழுசாக நம்பிட்டா அது எல்லாமே நல்லதாக வரும். உங்களையும் நீங்கள் தரப்பிக்காதீங்க, நீங்கள் நல்லதாக யோசிங்க உங்களை பற்றி
பார்த்தீங்களா? இது வந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து சாம்பிராணி வாங்கக்கூடிய நபர்கள் கொடுக்கக்கூடிய ரிவ்யூ தான் இது எல்லாமே. ஏதோ ஒரு சேஞ்சஸ் உடனே அவங்களுக்கு அது தெரியுது. அது நம்ம சொல்ல கிடையாது, அவங்களே தான் அனுப்புகிறாங்க. இதுதான் நம்ம இன்னும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நம்மளுக்கு தோண வைக்கிறதே இதனால தான். இப்போ நம்ம இன்னொருத்தர் வாங்கியிருந்தார், அவர் வாங்கின உடனே அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் இப்போ பாருங்கள் இன்னொரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி இன்னும் வேணும்னு கேட்டிருக்காரு.
சார் வணக்கம் சார். உங்களுடைய சாம்பிராணி யூஸ் பண்ணேன் சார், நல்ல ஒரு எஃபெக்ட் கிடச்சிச்சு. மீண்டும் ஒரு ஒரு நூறு கிராம் அனுப்புங்க சார். இதே நம்பருக்கு உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அதே நம்பருக்கு அனுப்பிச்சி விட்ருவேன் சார்.
இப்படி வாங்கினவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப நம்ம சாம்பிராணி வாங்குறது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க லைஃப்பில் அடுத்த ஒரு நல்லது நடக்குது பார்த்தீங்களா? இதை தான் நான் சொன்னேன், நல்லது உங்களை தேடி வரணும் அப்படின்னு. அந்த அதிர்வலைகள் தான் இப்போ உங்களுக்கு புரியும். வாங்கின நபர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ தூரம் இந்த விஷயங்கள்லாம் நான் சொன்னேன்றது இப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் நேரில் பார்த்தப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த அதிர்வலைகள், இந்த நல்ல அதிர்வலைகளை சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். ஐயா, சாதாரண மனிதன் ஒரு கடன் பிரச்சனை ஆயிட்டா அந்த கடன் பிரச்சனை தீர்க்க நகையை கொண்டு போய் அடமானம் வைப்பான், இல்லைன்னா ஒரு லோன் வாங்குவான், இல்லைன்னா கடவுள்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வைப்பான், இல்லைன்னா இன்னொரு இடத்துல கடனை வாங்கி அந்த கடனை அடைப்பான். ஆனால் புத்திசாலி மனிதன் என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க? இந்த பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கக்கூடிய இடம் எதுன்றதை கண்டுபிடிச்சு அந்த அடிப்படை அஸ்திவாரத்தையே சரி பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி சாம்பிராணி நம்ம இவ்வளோ நாள் நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருந்தோம், இந்த கண் திருஷ்டி பிரச்சனை பெரும்பாலும் உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான சில வழிமுறைகள் நம்ம சேனல் மூலமாக கொடுக்கலாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ தான் நம்ம இந்த யோசித்து இந்த சம் இந்த சாம்பிராணி வந்து கொடுக்கலாம். இது வந்து அவங்க எல்லாருக்குமே பேசிக்காக எந்த ராசியில் பிறந்திருந்து எந்த சூழ்நிலையில் அவங்க லைஃப் இருந்தாலும் பேசிக்காகவே அவங்களுக்கு நல்லது கொண்டு வந்து கொடுக்கட்டுன்றதுக்காக தான் முக்கியமான மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி இந்த சாம்பிராணி கொடுத்தோம். இப்போ அது எல்லார் லைஃப்லையும் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த நல்ல அதிர்வலைகள் தான் ரொம்ப முக்கியன்றதுக்காக தான் நான் இந்த சாம்பிராணி கொடுத்தேன். இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ்க்காக நான் இதெல்லாம் பேசுகிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. வாங்கின நபர்களுக்கு தெரியும் இதனுடைய அந்த ரிஃப்ளெக்ஷன். ஏன்னா நம்பி எந்த நம்பிக்கையில் நம்ம கொடுத்தோம்னா, ஐயா இதில் கொடுத்த மூலிகைகள் ஒவ்வொன்றுமே ரொம்ப பவர்ஃபுல். நாய்க்கடுகு, வெண்கடுகு, வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, வெட்டிவேறு, இது ஒவ்வொன்றும் ரொம்ப பவர்ஃபுல். அப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ற இடம் எப்படி நல்லது நடக்காமல் இருக்கும் சொல்லுங்கள்? நல்லது எங்கே இருந்தாலும் தேடி வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த சாம்பிராணி நம்ம கொடுத்தது. நல்ல ரிசல்ட்டு, ரொம்ப சந்தோஷம். வாங்கின எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து வாங்கி பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்த சொல்லி அவங்களையும் வாங்க சொல்லுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இப்போ நம்ம கும்பராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். ஐயா, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னங்க, என்ன நடந்துட்டு இருக்கு? நம்ம போன பதிவுலேயே சொன்னோம், அது எல்லாருமே ஏற்றுக்கிட்டீங்க. ஐயா, நைன்டி நைன் பர்சன்டேஜ் நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டீங்க, நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை.
சரியாக நடந்துடுச்சு நீங்கள் சொன்ன மாதிரியே. அதே மாதிரி இனி வரக்கூடிய காலமும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு புரியுது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய ராசி பகவான் நட்சத்திர பகவான் அப்படின்னு சொல்லலாம், குரு பகவான். கும்ப ராசிக்கு இந்த சனி பகவான் தான் எப்பவுமே வந்து தலைவன். ஆனால் இப்போ குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல கேது பகவான் பயிற்சி பெறுவதும் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வந்திருக்குங்க இந்த ஒன்றரை வருஷமாவே. அது கிட்டத்தட்ட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்குமே விட்டு கொடுத்து பொறுமையாக போகக்கூடிய சூழ்நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பாருங்கள், கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அந்த தலை பாரம் இருக்குங்க. தலை மேலே எதையோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கும். தூக்கம், நிம்மதியான தூக்கம் இருக்காது. நீங்கள் சரியாக சாப்பிட மாட்டீங்க. நான் இதை தான் நான் போன பதிவிலே தெளிவாக சொல்லியிருந்தேன். ஏழரை சனியில் உங்களை படாத பாடு நீங்கள் பட்டிருப்பீங்க. கடன் பிரச்சனை, பண ரீதியான ஏன் இப்போ இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் கும்பராசிக்காரங்க பண ரீதியாக பண ரீதியாக கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க, லாக் ஆகிருப்பீங்க பண விஷயத்தில். சரிங்களா? உடல்நிலை கோளாறுகள் கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உடல்நிலை கோளாறுகள், வயிறு தொடர்பான பிரச்சனை, நெஞ்சு பகுதிக்கிட்ட வலிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அந்த மன அழுத்தம் அதிகரித்து உடம்பு ப மனசு பார்த்தீங்கன்னா பக்கு பக்குன்னே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பயம் மனசுக்குள்ளே ஊடுருவிக்கிட்டே இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு எதிரியே அந்த நேரத்தில் பயம்தான். சரிங்களா? அதே போல் உடல்நிலை கோளாறுகளும் இருப்பு இருக்கும். அதே போல் ஏழாம் நட்சத்திர நாதனாகிய ராகு பகவான் ராசிக்கு வருவதும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் பெயர்ச்சியாகி வருவதும் உங்களுக்கு உத்தியோகம், தொழில் போன்ற வெளிப்புற சூழ்நிலைகள் சிறப்பாக இருந்தாலுமே வீட்டில் குடும்பத்தில் வாக்குவாதம், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை, பிரச்சனை, உடல்நல கோளாறுகள் இதெல்லாம் கண்டிப்பாக அதிகரித்து இருக்கும். இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி வயிறு தொடர்பான பிரச்சனைகள், தோல் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள்லாம் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், இது எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதனால் அடிக்கடி மருத்துவ செலவுன்றதை இந்த கும்பராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இதெல்லாம் உங்களை என்ன பண்ணியிருக்குன்னா பயங்கர மன அழுத்தத்துக்கு கொண்டு போயிருச்சு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு சனி பகவானும் குரு பகவானும் ஆதரவான இடத்துல கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருப்பதால் வெளியில செல்வாக்கு வந்து உயருங்க. குடும்பத்தில் மட்டும் சண்டைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் தான் வெற்றிகளை பெற முடியும். சரிங்களா? பெண்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்த பெண்கள் ஆடை ஆபரணங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அமைப்புகளும் இருக்குது. ஆனால் உங்களுடைய உடல்நிலையில் நீங்கள் உடல் உடல்நிலையில் கண்டிப்பாக கா பாதுகாப்பு தேவை. கால்களில் அடிபட வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? பெண்கள் கால்களில் அடிபட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக எங்கே போனாலும் வந்தாலும் வீட்டிலேயே வீட்டு வேலைகள் செஞ்சாலும் கவனமாக இருங்க. கீழே தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் பார்த்து கவனமாக கடந்து போங்க. சரிங்களா? சில பேருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சுலேருந்து இந்த எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் பலன்கள் இருக்குது. ஆனால் பாருங்கள், பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது ஏங்க எல்லா பிரச்சனையும் இன்னை வரைக்கும் அதிகமாயிட்டு தான் போதே ஒழிய குறைஞ்ச பாடே இல்லைங்க. எப்போ தாங்க எங்களுக்கு இதெல்லாமே மாறும்? என்றைக்கு தான் மாறும்? எந்த யூடியூப் பதிவை போய் பார்த்தாலும் இன்றைக்கி சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும், நாளைக்கு பெரிய யோகம் வருது, அதிர்ஷ்டம் வருதுன்னெலாம் சொல்கிறாங்களே வரைக்கும், ஆனால் ஒன்று நடந்த பாடே இல்லையே, என்றைக்கு இதெல்லாம் மாறும், உண்மையிலுமே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நான் அந்த உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி இதுதான் உண்மை. கும்பராசிக்காரர்கள் உண்மையிலுமே நல்ல ஒரு வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருப்பார், நிச்சயமாக சொல்கிறேன் கொடுத்துருப்பார். அதை நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கடந்த சில வருடங்களாகவே உங்கள் மேலே நிறைய கண் பார்வைகள் விழுந்திருக்குங்க. இதை நான் ஜாதகத்தையும் தாண்டி சொல்கிறேன். உங்களுடைய சுயஜாதகம், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சுயஜாதகம், ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகம் ஒவ்வொரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை கண்டிப்பாக இருக்கும், அதையும் நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும். என்னன்னா, நிறைய நபர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் குடும்பத்திலேயே ஃபேமிலிலேயே கூட உங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து பொறாமை கொண்ட நபர்கள் நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் இருப்பாங்க. அது குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே இருப்பாங்க. எப்படா உங்களுடைய வாழ்க்கையில் ப்ராப்ளம் வரும் அப்படின்றத எதிர்பார்த்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கடந்த சில காலகட்டம் கொண்டாட்ட காலமாக இருந்திருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டத்தையும் நீங்கள் பட்ட வேதனையும், சில உறவுகளை இழந்திருப்பீங்க, சில பிரிவுகளை ஏற்பட்டு ஏற்பட்டு சில பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே உங்களை சுற்றி இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்க மனசாட்சியோட நீங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். கடந்த ஆறு ஏழு வருஷத்தில் எல்லாருடைய உண்மையான முகத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருடைய உண்மையான முகத்தையும் இந்நேரம் நீங்கள் பார்த்து இருந்திருக்கணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கணும். தெரியலனா தான் டேஞ்சர். ஐயோ இன்னும் அப்போ யாரை பற்றி இன்னும் நீங்கள் புரிஞ்சுக்காமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்சிருச்சுங்க. கடந்த காலகட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருடைய உண்மையான சூழ்நிலை, உண்மையான முகத்தையும் இந்த சூழ்நிலைகள் எனக்கு உறுத்திருச்சு, உணர்த்திருச்சு, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரியான ஒரு பாடத்தை நீங்கள் படிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். கடவுள் கொடுத்த பாடத்தை நீங்கள் படிச்சிட்டீங்க. இனி நீங்கள் அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மே மாதத்துக்கு, கடந்த மே மாதத்துல இருந்து இந்த டிசம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு கவனம் தேவை. உடல்நிலையில தான் திரும்பவும் சொல்கிறேன், கல்லீரல் நுரையீரல் தொந்தரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக மனக்கோளாறு, மனக்கோளாறு, ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதுங்க கும்பராசிக்காரங்க. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு நிலையில் உங்களால் முடிவெடுக்கவே முடியாது. இப்போ இப்போ கூட கும்பராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்னொருத்தரை நாடி நாடி தான் நீங்கள் எந்த ஒரு டிசிஷனும் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு மனநிலையில் உங்களால் முடிவு எடுக்க முடியல. சரிங்களா? அதே போல் கும்பராசிக்கு முக்கியமான பலன்கள் அப்படின்னு சொல்லப்போனால் குரு பகவான் நான்காம் இடத்துல ராசிக்கு இந்த இந்த வருஷம் ஆரம்பத்தில் இருந்தே இருந்திருக்காரு. அப்படின்னா அந்த நிம்மதின்றது கண்டிப்பாக ஓரளவுக்காவது உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக ஓரளவுக்காவது நிம்மதி. அந்த நிம்மதி எப்படி கிடைக்கும்னா, நான் அதான் சொன்னது தான், கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை பாடம் தான் உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? பழைய பகை பழைய பகை ப்ராப்ளங்கள்லாம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னமோ தெரியலைங்க, உங்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரங்க தான் அவங்க உண்டு அவங்க லைஃப் உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள தான் தேவையில்லாமல் வந்து இந்த சொந்த பந்தங்கள் நண்பர்கள்னு யாராவது ஒருத்தர் நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்க, நம்மளை டைம் பாஸுக்குனே வந்து இவங்கெல்லாம் நோண்டுறாங்களோ அப்படின்ற அளவுக்கு சும்மா இருக்கிறவங்கள வந்து அடிக்கடி உங்களை சீண்டுவாங்க, உங்களை கெட்ட பேரை உண்டுவாக்குவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சில நேரத்தில் மன அழுத்தங்கள் அதிகரிச்சிருக்கும். அவங்க கூட உங்களுக்கு சில நேரத்தில் ஃபேவரபுளாக இல்லாமல் இருக்காங்களே, அதுதாங்க இங்கே நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம். வெளிநபர்கள் தான் அப்படி இருக்காங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் கூட இப்படி ஆப்போசிட்டாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்போ எல்லாருமே உங்களை டார்கெட் பண்ணுறாங்க பாருங்கள். நடுவில் ஒருத்தர் நீங்கள் மாட்டிக்கிட்டு அந்த பக்கமும் போக முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாமல், இதில் கடன் பிரச்சனைகள் வேறு வந்திருக்கும். பண ரீதியாக ரொம்ப டைட்டாக இருக்கும். பண ரீதியாக ரொம்ப டைட்டான சூழ்நிலையில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அப்போ பொருளாதார ரீதி பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் முன்னேற வேண்டியது இருக்குது, மன ரீதியாகவும் முன்னேற வேண்டியது. உண்மையிலுமே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு போராட்ட காலம் தான் இந்த காலம். நீங்கள் யாருன்றதை நீங்களே ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம் இது. ஒன்றும் இல்லை, உங்கள் மேலேயே இப்போ நம்பிக்கை இல்லை, உங்களுக்கே உங்களுக்கே உங்கள் மேலே இப்போ நம்பிக்கை இல்லை. ஆமாவா இல்லைங்களா? உண்மையை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம கும்பராசியில் பிறந்த பல பேருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டோம். பெரும்பாலும் எல்லாருக்கும் அந்த கனெக்ட் ஆகுறதே தற்போதைய சூழ்நிலையில் நம்பிக்கையே இல்லாமல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னமோ நம்ம லைஃப் போகுது, இதுக்கு மேலே என்னத்தை போய் பண்ணுறது, இனி நம்மளுக்கு எப்படி நடக்குதோ நடந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கால் போன போக்கில் போகிற அளவுக்கு அவங்க மைண்ட் செட் போயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. ஐயா, இங்கே யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் யார் வந்து இனி நாளைக்கு மாறிடுங்க இன்னைக்கு மாறிடுங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், சரிங்களா? நீங்களும் வந்து அதை நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் எப்பவும் மறந்துடாதீங்க. எந்த ஒரு நல்லதும் நீங்கள் ஏற்றுக்காமல் நீங்கள் வழிவிடாமல் உங்களுக்குள்ளே வராது.
நீங்கள் அதற்கு வழிவிட்டு ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த நல்லது உங்கள் லைஃப்குள்ளே வரும். நான் இதை தான் நான் பல பல பதிவில் நான் நான் கத்துறதுக்கு காரணம், கத்தி கத்தி நான் பேசுறதுக்கு காரணம் வந்து இதுதான். என்னன்னா, ஐயா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த லைஃப். இதில் எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம், நாளைக்கு வாழ்ந்துக்கலாம்லாம் நம்மளால் இருக்க முடியாது. இந்த நேரம் இந்த நொடி உங்களுக்கு என்ன நீங்கள் யோசிக்கிறீங்க, எதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அந்த நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான் நாளைக்கு உங்களுக்கு வளரப்போகுது. அப்படின்றப்ப இங்கே உங்களுடைய சுயஜாதங்கள்லேயே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நல்லதை கொண்டு வரதுக்கான வழிகளை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் அடைஞ்ச கஷ்டங்கள், திரும்பவும் சொல்கிறேன், விழுந்த இடத்துல நீங்கள் எழுந்து நிற்கணும். அதுதான் நீங்கள் யாருன்னு காட்டுறதுக்கான ஒரு காலகட்டம். நான் உங்களுக்கு சும்மா சொல்ல கிடையாது. ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருந்த நபர் நீங்கள். ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்கள். ஒரு பத்து வருஷம் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருந்ததுன்னு. ஏங்க நிறைய கண் பார்வைகள் உங்கள் மேலே விழுகுதுங்க. நீங்கள் இது வரைக்கும் அதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் இருந்தால் கூட இப்போ ஒரு நிமிஷம் நீங்கள் திரும்பி பாருங்கள். நான் அதுக்காக உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் மோசமானவர்கள் நான் சொல்ல வரல. ஒரு சில நல்ல உறவுகளும் உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்தின் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களும் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான நபர்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்ட நபர்கள் தான், கண் கண் பார்வையில் வைத்த நபர்களாக தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், உங்களுடைய சுயஜாதகத்தையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் எப்படிப்பட்ட முறைகள் இருக்குது, என்ன மாதிரி வாழ்க்கை முறைகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் ஏதாவது மைனஸ் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை கொண்டு வரதான் நம்ம போராடி ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? இந்த வருஷத்தில் உங்களுக்கு இந்த இந்த வருஷம் எண்டில், ஏன்னா இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. இங்கே நம்ம பார்த்தா எல்லாரும் அடுத்த மாதம் நல்லது நடந்துடும், அதுக்கு அடுத்த மாதம் நல்லது நடந்துடும்னு எல்லாம் கேட்டு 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 நீங்கள் நீங்கள் வெறுத்துட்டீங்க. ஆமாங்களா? ஜோசியம் வீடியோலாம் பார்த்து பார்த்து ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்கிறத கேட்டு கேட்டு உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். அட போங்க, எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்கிறீங்க, இங்கே ஒன்றும் நடந்த பாடில்லை. நான் அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன் ஐயா, நடக்கணும்னா நீங்கள் முதல்ல அதை ஏற்றுக்கணும். அதற்கான மாற்றத்தை கொண்டு வர கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. நல்லதை உள்ளே கொண்டு வர கஷ்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணுன்னா யாரும் வந்து கை கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் நமக்கு கை கொடுத்துக்கணும், வேறு வழி இல்லை. அப்படியே உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்மையாக கை கொடுக்க சில நபர்கள் இருக்காங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் தான் கொடுத்து வச்சவங்க, அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உண்மையான உறவுகள் கிடைக்கிறதே கஷ்டங்க. கணவன் மனைவி உறவாகட்டும், அண்ணன் தங்கச்சி உறவாகட்டும், அக்கா தம்பி உறவாகட்டும், எந்த உறவாக இருந்தாலுமே இந்த காலகட்டம் அதில் உண்மையான நபர்களாக இருக்காங்களான்றதே இப்போ வீட்டுக்கு வீட் வீட்டுக்கு வீடு தான் பிரச்சனை முன்னெல்லாம் இருந்துச்சு. இப்போ வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் சில வழிபாடு முறைகளும் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? என்னென்னா இந்த சனி பகவான் வழிபாடு எப்போவுமே, இப்போ இல்லைங்க, நீங்கள் எப்போவுமே சனி பகவான் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஒவ்வொரு மாதமும் ரெண்டு தெலுங்கு திங்கக்கிழமையாகும், ஒவ்வொரு மாதமும் ரெண்டு திங்கக்கிழமையாகும் சிவன் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போய் நெய் விளக்கு போட்டு வாங்க. மறந்துடாதீங்க. சிவன் கோவிலுக்கு போய் நெய் விளக்கு ரெண்டு திங்கக்கிழமையாதும், மாதத்துக்கு ரெண்டு திங்கக்கிழமையாவது இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். சரிங்களா? அதனால் இது உங்களுக்கு உங்களுக்கு சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி நடக்கும் பாருங்க, கண்டிப்பாக போயிருங்க. கண்டிப்பாக போய் மாத சிவராத்திரி நடக்கும், மகா சிவராத்திரி முடிஞ்சிச்சு, மாத சிவராத்திரி நடக்கும் பாருங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? கோவிலில் நீங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகக்கூடிய சில நேரம் அந்த கோவிலில் உட்காந்துருக்கிறப்பெல்லாம் பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் அந்த வைப்ரேஷன் அவங்க லைஃப்பில் இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அருள், இறைவனுடைய அருள் உங்களுக்கு அந்த க அந்த அதிர்வலைகள் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கோவிலுக்குள்ளே போனாவே பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரும். ஏதோ ஒரு ஏதோ ஒரு சக்தி உங்களுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அது நீங்கள் கோவிலுக்கே இது வரைக்கும் போகாத நபராக நீங்கள் இருந்தாலும், அந்த ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்றது தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? முழு இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. நீங்கள் தான் அது இதுன்னு நினச்சி நினச்சி மனசை குழப்பிக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி மாதத்தில் இரண்டு திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு போடுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை யாருக்கிட்டேயும் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணாமல் சைலண்ட்டாக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய விஷயங்களை அதிகமாக வெளியில் கொண்டு வராதிங்க. குடும்ப விவகாரங்கள், உங்களுடைய கடந்த லைஃபு, இதெல்லாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, ரகசியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரகசியத்தையே காப்பாற்ற மாட்டேன்றீங்க. கடந்த காலகட்டம் பாருங்கள், எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லி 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 தான் உங்களுடைய வாழ்க்கை முறை எல்லாரும் பார்த்து பார்த்து தான் எல்லாருடைய பார்வைகளும் உங்கள் மேலே திரும்பி திரும்பி தான் ஒரு கட்டத்துக்கு மேலே அது எல்லாமே நெகட்டிவ் வைப்ரேஷனாக மாறி இன்றைக்கி உங்களுக்கு அப்படியே போட்டு உங்களை ஒரு வழி பண்ணி கடந்த வருஷமாக கடந்த சில வருஷமாக படாத பாடுபட்டுட்டீங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமை முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல மைட்ட ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு தொழில் ரீதியாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப உங்களால் முடிஞ்ச அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அதில் ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஐயா திரும்பவும் சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் நல்லா வாழ வேண்டிய நபர்கள் நீங்கள். கடந்த காலகட்டம் தேவையில்லாத சில நபர்களாலும் நீங்கள் பாதிப்புகளையும் ஏமாற்றத்தையும் பார்த்துட்டீங்க.
அது கடவுள் கொடுத்த ஒரு பாடம். இனியும் அது நடக்கக்கூடாது. நல்லதை நீங்கள் கொண்டு வாங்க. ஆகவே இந்த பதிவை உங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தேருங்க. ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பதிவுகள் தான். சரிங்களா? அடுத்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்கலான்றதை சொல்லுங்கள். இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க, கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six செவன்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.